Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம சோளத்தை வச்சு ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் கார்ன் வந்து முழுசாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சொலையில் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நீங்கள் வந்து நைஃப் வச்சும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு சொலையாக வந்து பிச்சையும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து முழுசாக இருக்கும்போது முத்து முத்தாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே வந்து பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சோளத்தை எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா ஊற்றாச்சு. பார்க்க அழகாக முத்து போல் இருக்குது. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கிற சோளத்தை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, முக்கால் கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த ரெசிபிக்கு நிறைய மசாலாலாம் தேவைப்படாது. குறைவான பொருளை வச்சு ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்து செஞ்சிடலாம். சட்டுன்னு வந்து செஞ்சிடலாம். பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஊற வைக்கணும் அந்த மாதிரிலாம் அவசியமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்கள் சோளம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் பெரியவங்களுக்கு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப வந்து லிக்யூடியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா பொரிக்கும் போது அவ்வளோமே வந்து பிரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்படி மொத்தமாக எடுத்து போடுற அளவுக்கு இந்த அளவுக்கு வரணும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ உடனே வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டுக்கலாம். ரொம்பையும் பெருசு பெருசாக போட்டுறாதீங்க, ஒழுங்காக வேகாது. ஏன்னா பச்சை சோளம் எடுத்துக்கனால சின்ன சின்னதாகவே வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து ரொம்பவும் வந்து சூடாக வந்து இருக்கக்கூடாது. அப்போ வந்து சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும், வேகாது. மிதமான தீயிலே வந்து வச்சுக்கோங்க. உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு ரெண்டு தடவையோ மூணு தடவையோ வந்து போட்டு போட்டு பொரிச்சுக்கோங்க. சேர்த்தாச்சு. ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். போட்ட உடனே பரட்டி போட்டுறாதீங்க, எல்லாமே வந்து உடஞ்சிரும். கொஞ்சம் வெந்து செட் ஆனதுக்கப்புறம் மெதுவாக வந்து பரட்டி போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்து கொஞ்சம் லைட்டாக வெந்துட்டு பரட்டி போட்டுக்கலாம். ரெண்டு சைடு நல்லா திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக செவந்து வர அளவுக்கு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். சோளம் நல்லா வெந்து வந்து வரணும். நம்ம ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கலாம், சீக்கிரமாக வந்து வெந்துடும். நீங்களும் நாட்டு சோளம் மக்கா சோளம் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு வந்து சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வந்து வெந்துடும். ரெண்டு சைடும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுப்பாக வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து எடுத்து வந்து வச்சிடலாம்.
பொரிக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இதே போல் மீதி இருக்க எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சோளா பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. நல்லா வந்து கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது டொமேட்டோ கெச்சப் போட்டு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.